சீத்தம்மா ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பெரிய பையன் ரங்கையாக்கு ஒரு கிராமத்து பொண்ணு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த புது தம்பதிகளான ரங்கா வெண்ணிலா ரெண்டு பேரும் முதல் தடவையா சீத்தம்மாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என் மருமக பாக்குறதுக்கு ரொம்ப அழகா லட்சணமா இருக்கா, சிரிச்ச முகமா இருக்கா. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
அம்மா, எனக்கு இவ்ளோ அழகான மனைவி கிடைச்சதுக்கு காரணமே நீதான். என்ன புரிஞ்சுக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கம்மா.
அத்தை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. உங்க கல்யாணத்துக்கு என் சின்ன பையன் ராம்பாபு வந்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவன் வராம போயிட்டான்றேன்ற கவலை மட்டும்தான்.
அம்மா, அவன் சிட்டிக்கு போனதும் நம்மள பத்தி யோசிக்கிறதே மறந்து போயிட்டாமா. என்னை பத்தி அவன் யோசிச்சிருந்தானா என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்திருப்பான்.
என் தங்கச்சி கூட சிட்டியில தான் வேலை பார்த்துட்டு இருக்கா. அவளும் என் கல்யாணத்துக்கு வரவே இல்லை. அவ வந்திருந்தாலும் என் கல்யாணம் சூப்பரா இருந்திருக்கும். சரிம்மா, வரவங்க வர போறாங்க, வராதவங்க வராம இருக்க போறாங்க. அத பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க. உங்க பொது வாழ்க்கைய சந்தோஷமா ஆரம்பிங்கம்மா, நல்லா இருங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் ராம்பாபு ஒரு பொண்ணோட சீத்தம்மா வீட்டுக்கு வந்தாரு. அந்த பொண்ணையும் ராம்பாபுவையும் பார்த்து சீத்தம்மா மட்டும் ஷாக் ஆனது இல்லாம வெண்ணிலாவும் ரங்காவும் கூட ரொம்ப ஷாக் ஆனாங்க. என்னடா ராம்பாபு, யாருடா இந்த பொண்ணு, யார் இவ?
அம்மா அம்மா, இந்த பொண்ணு சிட்டில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. நானும் இவளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டோமா. நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோம். உனக்கு வேலை பார்க்கற பொண்ணுனா பிடிக்காதுன்னுட்டு உன் சம்மந்தம் இல்லாம நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளும் நானும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோமா. அதான் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். ஏண்டா நீ தெரிஞ்சுதா பேசுறியா? ஏண்டா இப்படி எல்லாம் பண்ண? அந்த பொண்ணை பத்தி தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க. யார் அந்த பொண்ணு?
என்னங்க அந்த பொண்ணு, அது வந்து
என்ன வெண்ணிலா, அந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா?
என்னங்க அந்த பொண்ணு அவதாங்க என் தங்கச்சி ஹாசினி, சிட்டில வேலை பார்க்கறான்னு சொன்னேனே அவதான்.
அட பாவி, என்னடா இப்படி பண்ணிருக்க? எனக்கு என்னென்ன தெரியும் அண்ணியோட தங்கச்சின்னுட்டு.
ஏண்டா இவ்ளோ பெரிய விஷயத்த என்கிட்ட போன்லயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நான் செத்துட்டேன்னு நினைச்சிட்டியாடா? எதுவுமே சொல்லாம விட்டுட்டேன். அத்தை வேண்டாம் அத்தை, விட்டுடுங்க. அவங்களும் புதுசா கல்யாணமாகி இங்க வந்திருக்காங்க. அவங்களும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க போதும்
ஆமாமா, நான் உங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. திட்டி பிரிச்சு வச்சு என்ன ஆக போகுது? சந்தோஷமா அவங்கள வாழ விடுங்கம்மா. அவங்களும் இந்த வீட்டுல இருக்கட்டும்
அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது ஹாசினிக்கு மட்டும் உள்ளுக்குள்ள பயங்கர கோவமா இருந்தது. ஏன்னா வெண்ணிலா மருமகளா அவளோட வீட்டுக்கே வந்திருக்காளே, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல மருமகளா இருக்கிறது ஹாசினிக்கு பிடிக்கல. அன்னைக்கு எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கிச்சனுக்குள்ள சமைக்கலான்னு போனாங்க ரெண்டு பேரும். அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி ஹாசினி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற? அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஜாம் ஜாம்னு உன் கல்யாணத்தை அவர் பண்ணிருப்பார்ல.
அப்பா கிட்ட சொல்லியிருந்தா அந்த கிராமத்திலேயே எனக்கு ஏதாவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த மாதிரி இடத்துல நான் இருக்க மாட்டேன். இப்ப மட்டும் என்ன நடந்திருக்கு? ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் வாக்கப்பட்டு வந்திருக்கோம்ல. ஐயோ, நீ வந்தது வராதது இல்லாம மாமியார கைக்குள்ள போட்டுக்கிட்ட இனி என் விஷயம் இங்க எதுவும் நடக்காதுல்ல. ஹாசினி, என்னாச்சு இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்க? கோவப்பட்டா எல்லாம் சரியா போயிடுமா? நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் எதிரிங்க கிடையாதுல்ல. நான் எதுக்கு தெரியுமா சிட்டிக்கு போய் படிச்சேன்? உன் தொல்லை தாங்க முடியல. எங்க போனாலும் எனக்கு போட்டியாவே எப்ப பார்த்தாலும் வர எல்லாரும் நீ பேசுறதா கரெக்டு, உன்னதான் தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னை யாரும் உன்னால கண்டுக்கிறதே கிடையாது. என் காதலிச்சவரோட சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா எங்க அங்கேயும் வந்துட்டியே நீதான் இந்த வீட்டுக்கு. இனிமேல என்ன பண்றதுனே தெரியல. எனக்குன்னே வருவீங்களா நீங்க எல்லாரும்? இந்த அத்தை வேற உன் பேச்சு தான் கேட்பாங்க போல இருக்கே. ஏ ஹாசினி, கொஞ்சம் மெல்லமா பேசுடி. என்ன திட்டினா பரவாயில்ல, அத்தையை திட்டுறதை கேட்டாங்கன்னா அது நல்லா இருக்காதுல்ல. அவங்க கேட்டு கஷ்டப்படுறதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. சீக்கிரமா நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி சிட்டிக்கு போய் உங்களை விட்டுட்டு வாழ ஆரம்பிச்சிடும். உங்களோட இருந்தா நான் நிம்மதியாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கிட்டே இரு. அப்படியெல்லாம் ஹாசினி பேசினது வெண்ணிலாவுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அப்படியே ரெண்டு மூணு வாரம் போச்சு. ஒரு நாளைக்கு ராத்திரி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சாப்பிட உட்காந்தாங்க. ஹாசினி வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, கணவர் இருக்காங்கன்னுலாம் பார்க்காம தனக்கு பசிக்குதுன்னு பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்தா மாமியார் சீதம்மாக்கு, என்னம்மா ஹாசினி, என் பையன் அதான் உன் கணவர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா உட்காந்து சாப்பிடலாம்ல, அவ்வளோ பசியா என்ன எல்லாருக்கும் முன்னாடி நீ சாப்பிட்டுட்டு இருக்க? ஆ, இங்க சாப்பிட்றதுக்கு கூட ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? அவங்க உங்களுக்கு பசிச்சா சாப்பிடலாமே.
அம்மா, சிட்டில நாங்க எங்களுக்கு பிடிச்ச நேரத்துல பிடிச்சது சமைச்சு சாப்பிடுவோம்மா, அதான்.
அது என்னடா பழக்கம்? இந்த மாதிரி பழக்கத்தினாலதான் ஆரோக்கியம் கெடுது அப்படின்னு சீதம்மா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி கோபத்துல முறைச்சுக்கிட்டு இருந்தா. ஏங்க உங்களுக்கு இந்த சமையல் எல்லாம் பிடிச்சிருக்கா என்ன? எனக்கு இதெல்லாம் சாப்பிடவே பிடிக்கல, கொமட்டுது. இதுவே சிட்டில இருந்தா omelette, fried rice, chicken biryani நான் சாப்பிட்டுட்டு இருக்கலாம்ல. எவ்வளவு நாளைக்கு தான் இதெல்லாம் சகிச்சுக்கிறது சொல்லுங்க? என்னால இந்த சமையல் எல்லாம் சாப்பிட முடியாது அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஹாசினி போனதுக்கு அப்புறமா சீதம்மா பயங்கரமா கோவப்பட்டாங்க. என்னடா இதுதான் நீ காதலிச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட லட்சணமா? எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவ பாட்டுக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதே தட்டுல கையை கழுவிட்டு சாப்பிடாம எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கா. இதானாடா நீ காதலிச்சது? அம்மாடி வெண்ணிலா, உன் தங்கச்சி உன் தங்கச்சின்னு சொன்ன உன்ன மாதிரி கொஞ்சம் கூட அவளுக்கு நடந்துக்க தெரியல. என்னம்மா இதெல்லாம்?
அம்மா, ஹாசினி சிட்டில இருக்க பொண்ணு இல்லம்மா, அவளை நம்ம தாம்மா புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி இருக்கும்.
என்னவோடா நீ சொல்றன்னு நான் அமைதியா இருக்கேன். உங்க வாழ்க்கைய உங்களுக்கு பாக்கத்துக்கு தெரிஞ்சா சரிதான். சரி, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனா திருமலைக்கு வரேன்னு நான் வேண்டிட்டு இருந்தேன். ஆமாடி வெண்ணிலா, நான் வர வரைக்கும் வீடை பாத்துக்கோ. ஆ சரிங்க அத்தை.
அப்படி சொல்லிட்டு திருமலைக்கு போயிட்டு தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு வந்தாங்க சீத்தம்மா. அவங்க வந்து வீடை பார்த்ததும் ஷாக் ஆயிட்டாங்க. வீடே ரெண்டு பாகமா பிரிஞ்சிருந்தது. கிச்சன் தனித்தனியா இருந்தது, ஹால் தனித்தனியா இருந்தது. இதெல்லாம் பார்த்து வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல சீத்தம்மாக்கு. இப்படி எல்லாம் தனித்தனியா இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகி கத்துனாங்க சீத்தம்மா. அதை பார்த்து ராம்பாபுவும் ஹாசினியும் வந்தாங்க, வெண்ணிலாவும் அவ கணவர் ரங்காவும் வந்தாங்க. இப்படி நாலு பேரும் அங்க இருந்தாங்க. அப்ப சீத்தம்மா அவங்க கிட்ட, என்ன நான் ரெண்டு நாள் வீட்டுல இல்லாததுக்கு வீடே ரெண்டா பிரிஞ்சிருச்சு, என்ன நடக்குது இங்க? அம்மாடி வெண்ணிலா, என்ன இதெல்லாம்?
அம்மா, சிட்டில வளர்ந்த நாங்க இங்க இருக்க சமையல சாப்பிட்டுட்டு இருக்க முடியல. அதனாலதான் தனியா சமைச்சு சாப்பிடுறோம்மா.
நல்ல கதையா இருக்கே. உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக உங்க இஷ்டப்படி வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பெரியவங்க நாங்களா எதுக்குப்பா? எப்படி இந்த வீடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அப்படி மாத்தி வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்கம்மா, உங்க ஜெனரேஷன் வேற, எங்க ஜெனரேஷன் வேற. நாங்க எப்படி வாழணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ராம்பாபு, அம்மா கிட்ட இப்படியா பேசுவ? கொஞ்சம் யோசிச்சு பேச ஆரம்பிடா. ஏன் இப்படி இருக்க? இப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்க பேச்சு கேட்டு நாங்க நடந்துக்கணுமா? நாங்க என்ன சின்ன குழந்தைங்களா என்ன? நாங்களும் வளர்ந்துட்டோம், சொந்தமா டெசிஷன் எடுக்க உரிமை இருக்கு. ஹாசினி, என்ன பேசிட்டு இருக்க? பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாதா? அவங்க நம்ம அத்தை, மரியாதை கொடு ஹாசினி. ஆமா ஆமா, பெருசா இவ அட்வைஸ் பண்ண வந்துட்டா எனக்கு. இவ சொல்லி கொடுத்துதான் எனக்கு வாழ தெரியும் போல இருக்கு. ச்சே, அவங்கங்க வேலையா அவங்க போய் பாருங்க. என்னங்க நீங்க ரூம்குள்ள வரீங்களா இல்லையா அப்படின்னு ஹாசினி ராம்பாவை கூட்டிட்டு அங்கிருந்து போயிட்டா. ஆனா வெண்ணிலாவும் ரங்காவும் வீட்டுல நடக்கிறத நினைச்சு கவலைப்பட்டாங்க. மாமியாரும் கவலைப்பட்டாங்க. நாட்கள் போச்சு. இப்படி வீட்டுல எல்லாம் தனித்தனியா இருக்க ரெண்டு மருமகளையும் பார்த்தாங்க சீத்தம்மா. அத்தை, என்னத்த பசிக்குதா? நான் ஏதாவது சமைச்சு கொடுக்கட்டுமா? என்ன வேணும்னு சொல்லுங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாமா. கிச்சனை எப்படி வச்சிருக்கன்னு பார்க்கதாமா வந்தேன். நீட்டா வச்சிருக்க, எல்லாத்தையும் அழகா அடுக்கி வச்சிருக்க, எல்லாம் அது அது அங்கங்க இருக்கு, நல்லா இருக்குமா உன் கிச்சனு. அதை பார்க்க தான் வந்தேன். அப்படி வெண்ணிலாவோட கிச்சனை பார்த்து அவளை பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி ஹாசினியோட கிச்சனை பார்க்க வந்தாங்க. அங்கங்க அப்படி அப்படியே எல்லாம் தூசா அழுக்கா இருந்தது. ஐயோ, இங்க ஏதோ எலி செத்த நாத்தம் வருதே, இந்த நாத்தத்தை தாங்க முடியல என்னால அப்படின்னு சீதம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதுதான் அங்கேயே நின்று சமைச்சுக்கிட்டு இருந்த ஹாசினி அவங்க சொன்னதை கவனிச்சுட்டு, அது எலி செத்தின வாசனை கிடையாது, அது நான் செய்யற சிக்கன் கீமாவோட வாசனை. சிக்கன் கீமா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அப்படிதான் ஸ்மெல் கொடுக்கும், ஆனா சமைச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டுமா, ஓ கிச்சன்ல அது அது அங்கேயே அப்படியே போட்டு கிடக்குற, என்னம்மா இதெல்லாம்? வீட்டை இப்படியா வச்சிருப்ப? கிச்சன்றது மகாலட்சுமி வசிக்கிற இடம், அதை அழகா நீட்டா வச்சுக்க தெரியாதா உனக்கு? அப்புறம் அப்படியே அழுக்கா தூசாவா வச்சிருப்ப, சுத்தமா இருக்க தேவையில்ல. இப்போ கிச்சன் எப்படி இருந்தா உங்களுக்கு என்னவா? கிச்சன்றது சமைக்கிற இடம், தூங்குற இடம் ஒண்ணு கிடையாது.
அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹாசினி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அங்கிருந்து சீத்தம்மாவும் வெண்ணிலாவும் பதறி போய் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. டாக்டர் ஹாசினியை செக் பண்ணிட்டு அவ ரொம்ப வீக்கா இருக்கிறதா சொன்னாரு. அப்போ டாக்டர் எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
என்னம்மா நீனு இப்படி அனாவசியமானதெல்லாம் கண்டதெல்லாம் சாப்பிட்டு உன் வயிறை கெடுத்து வச்சிருக்க. அல்சர் இதெல்லாம் வந்துரும் இப்படி இருந்தனா. எக்கச்சக்கமா நான்வெஜ் சாப்பிட்டிருக்கீங்க, ரொம்ப ஸ்பைசியான ஐட்டம் சாப்பிட்டிருக்கீங்க. இதெல்லாம் உடலுக்கு எவ்வளவு கெட்டது தெரியுமா? இப்படியே இருந்தா குழந்தை பொறக்கிறதெல்லாம் கஷ்டமாயிடுமா. ஆரோக்கியமான உணவா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
இங்க பாருமா ஹாசினி, நாங்க உனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு எல்லாம் எங்க மேல கோச்சுக்கிட்ட. இப்ப டாக்டர் ஐயா வந்து என்ன சொன்னாரு பாத்தியா? சிட்டில சாப்பிடுறது எல்லாம் ஆரோக்கியமானது கிடையாது. நீங்க பேக்கெட்ல இருக்கிறத வாங்கி சாப்பிடுறீங்க, நேத்தி முந்தா நேத்தி வச்சதை சாப்பிடுறீங்க, நல்லது இல்லம்மா. ஆரோக்கியமான உணவா ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிட்டு பழகிக்க, அதுதான் நல்லது. வயிறார ஆரோக்கியமா சாப்பிட்டாதான் மனசு கூட நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்க, பெரியவங்க சொன்னா ஆயிரம் காரணம் இருக்கும். உன் நல்லதுக்கு தானம்மா நாங்க சொல்லறோம். அப்படி சொல்லிட்டு சீத்தம்மா அங்கிருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி உடனே எந்திரிச்சு அவங்க அத்தை காலில் விழுந்து, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் உங்களையும் அக்காவையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சிட்டியில வளர்ந்தேன்ற திமிர்லயே நான் இருந்துட்டேன் அத்தை. சாரி அத்தை, சாரி அக்கா. உன் தப்ப நீ உணர்ந்துட்டமா, அப்பனா உனக்குள்ள மாற்றம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். சரி வா போலாம். அன்னிலிருந்து ஹாசினி அவ தப்ப உணர்ந்து அவ அக்காவோடையும் ரொம்ப அன்பாவும் சந்தோஷமாவும் வாழ ஆரம்பிச்சா. காந்தம்மாக்கு ஜுரம் அதிகமா ஆனதுனால அவங்க படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. அப்பதான் காந்தம்மாவோட கணவர் ரங்கையா அவங்க கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருந்தாரு.
ஐயோ, நான் சொன்னேன்ல மழையில போய் நனையாதன்னுட்டு. இப்ப பாரு, நீ படுத்த படுக்கையா ஜோரத்துல படுத்துக்கிட்டு இருக்க. யாரு பாத்துக்கிறது சொல்லு? நான் போய் உடனே பக்கத்து வீட்டு வெண்ணிலா ஹாசினிய கூட்டிட்டு வரேன். இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க. எனக்கு என்ன இது முதல் தடவையா என்ன ஜுரம் வருது, நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க சும்மா இருங்க.
நீ இப்படி அவஸ்தைப்படுறத பாக்கும்போது என்னால தாங்கிக்க முடியல. என்ன பண்ண சொல்ற சொல்லு?
பக்கத்து வீட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் வேலைக்கு போயிருப்பாங்கங்க. அவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணணும், அவங்க வேலைக்கு போட்டும்
நீ சும்மா இரு, எதுவும் பேசாத
அப்படின்னு காந்தம்மாவை சமாதானப்படுத்திட்டு பக்கத்து வீட்டு வெண்ணிலா ஹாசினிய பார்க்க போனாரு ரங்கையா. அப்பதான் அவங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்ப ரங்கையா அவங்க கிட்ட,
அம்மாடி வெண்ணிலா ஹாசினி, வேலைக்கு கிளம்பிட்டீங்களாமா? என்ன தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, நான் தொந்தரவு பண்றேன்னுட்டு. என் மனைவிக்கு உடம்புக்கு முடியல, ஜுரம் வந்துருச்சு. அவ படுத்த படுக்கையா இருக்கா. எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்ய வர முடியுமா? என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேம்மா. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
தாத்தா, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேனே, நாங்க கரெக்டா டைம்க்கு போலனா ஓனர் எங்களை திட்டுவாரு. ஏ ஹாசினி, பரவாயில்லடி, திட்டினா வாங்கிக்கலாம். முதல்ல பாட்டி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு வேலைக்கு போலனா பரவாயில்லடி. அதுக்கு இல்லக்கா, நம்ம தினமும் மீன் கழுவுற வேலைக்கே போயிட்டு இருக்கோம். தினமும் நம்ம வேலை பார்த்தாதான் அவங்க கட் பண்ணி கொடுக்க முடியும் இல்லையா? நம்ம வேற இந்த வேலையை சரியா பார்க்கலன்னா எஜமான் திட்டுவாரு. இன்னைக்கு நம்ம லேட்டா போனோம்னா நம்மள திட்டுவாருக்கா. அப்புறம் கூலி காசு கூட கொடுக்க மாட்டாரு. ஏ, முதல்ல போய் பாட்டிய பார்க்கலாம் வாடி. வேலையை விட மனுஷங்க தான் முக்கியம். முதல்ல பார்க்கலாம் வா
உண்மையிலே உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய மனசுமா. வாங்கம்மா, சீக்கிரம் போய் பார்க்கலாம்
அப்படின்னுட்டு தாத்தா வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு காந்தம்மா கிட்ட போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் காந்தம்மாவை பார்க்கும்போது தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. அப்போ தாத்தா, சீக்கிரம் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஏ ஹாசினி, சீக்கிரமா போய் கசாயம் பண்ணி கொண்டு வாடி போ.
ஆ, இதோ இதோ உடனே போறேம்மா.
இதோ இப்பவே போய் கசாயம் பண்ணி கொண்டு வரேன்க்கா அப்படின்னுட்டு உடனே கசாயம் பண்ணி கொண்டு வந்தா ஹாசினி. அப்புறம் அந்த கசாயம் சுடு தண்ணி எல்லாத்தையும் வெண்ணிலா காந்தம்மாக்கு கொடுத்தா. தலையில பத்து போட்டு விட்டா. கொஞ்ச நேரத்திலே சரியானாங்க காந்தம்மா. ஏங்க, நான் தான் குழந்தைங்களை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லி அனுப்புனேனேங்க. பாவம், இன்னைக்கு அவங்களுக்கு அவஸ்தையா போச்சு. என்னால வேலைக்கு போகலையாமா நீங்க? சாரிம்மா. பரவாயில்ல பாட்டி, வேலைக்கு தானே, நாளைக்கு போய்க்கிறோம். ஐயோ அக்கா, நாளைக்கு மட்டும் வேலைக்கு போனோம்னா எஜமான் நம்மள திட்டுவாரு. அவ்வளோதான், பேசாம இந்த வேலைக்கு பதிலா வேற ஏதாவது வேலைக்கு போலாம்க்கா. அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பேசாம மீன் வியாபாரம் பண்ண வாங்க. கொஞ்சம் வியாபாரம் நடக்கும், காசும் வரும்.
ஆமாமா, நானும் உங்க பாட்டி காந்தம்மாவும் மீன் வியாபாரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேசாம நாங்க பண்ற வியாபாரத்துல நீங்களும் எங்க கூட சேர்ந்தீங்கன்னா எங்களுக்கும் ஒத்தாசையா இருக்கும். நீங்களும் பணம் பாப்பீங்க, சம்பாதிக்கிறத பாப்பீங்க. எல்லாருக்கும் இதுல லாபம் தான். வரீங்களாமா எங்க ரெண்டு பேர் கூடயும் மீன் வியாபாரம் பாக்குறதுக்கு? நான் சொல்லி தரேன்.
அக்கா பேசாம போலாம்க்கா. அங்க போய் அந்த எஜமான் கிட்ட திட்டு வாங்குறதுக்கு பதிலா பாட்டி தாத்தா கூட மீன் வியாபாரம் பண்றதே மேலு. சரி அப்ப போலாம் அப்படின்னு அடுத்த நாளே காந்தம்மா கூடயும் தாத்தா கூடயும் வியாபாரத்தை பார்க்க போனாங்க ரெண்டு பேருமே. முதல் நாள் என்னவோ வியாபாரம் நடக்கவே இல்லை. ரெண்டாவது நாள் அதுக்கு மேல சுத்தமா நடக்கல. அப்ப காந்தம்மா வருத்தப்பட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்னங்க இது, வியாபாரமே நடக்க மாட்டேங்குது, என்னங்க இதெல்லாம் ஒன்னும் புரியல.
நம்ம என்ன பண்றது காந்தம்மா, இது மழை காலம்ல கொஞ்சம் பேரு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பேரு சாப்பிட மாட்டாங்க. நாம என்ன பண்ண முடியும் சொல்லு?
அக்கா, நம்மளும் இவங்களோட ரெண்டு நாள் வியாபாரத்துக்கு வந்துகிட்டு தான் இருக்கோம். ஆனா பாவம் ஒரு வியாபாரமும் நடக்க மாட்டேங்குது. ஆனா அந்த எஜமான் கிட்ட போய் திட்டு வாங்கி திட்டு வாங்கி வேலை பார்க்கறதுக்கு பதிலா இவங்க கூட இந்த வியாபாரம் பார்க்கறதே நல்லா தான் இருக்கு. ஆனா வருமானம் தான் வரமாட்டேங்குது. ஏய் ஹாசினி, என்னடி பேசிட்டு இருக்க? இங்க பாட்டியும் தாத்தாவும் இருக்காங்க. அவங்க முன்னாடியே வியாபாரம் சரியா நடக்கல, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்க. தாத்தா, அவ எப்பயும் அப்படிதான், அவளுக்கு விவரம் தெரியாது. அவ ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா சாரி.
பரவாயில்லம்மா, சின்ன பொண்ணு தானே, நாங்க தப்பா நினைச்சுக்கல.
நம்ம இந்த கிராமத்திலே வித்துட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. பேசாம பட்டணத்துக்கு கொண்டு போய் விற்கலாம், அங்க வியாபாரம் நல்லா நடக்கும். நீ சொன்னதே தான் நான் உங்க தாத்தா கிட்ட ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரு எங்க கேக்குறாரு? ம், மனைவியோட பேச்ச கணவன் கேட்டா எல்லாம் நல்லா நடந்துருமே. ஆனா எங்க கேக்குறாங்க அவங்க? அவங்க வைக்கிறது தான் சட்டம்.
சரி சரி, அப்ப ஏதோ நீ கேக்கும் போது அப்படி சொல்லிட்ட. இப்பதான் நம்ம கூட இந்த பிள்ளைங்களா இருக்காங்கல்ல, அவங்க சொல்றதும் சரியாதான் வரும்னு தோணுது. பேசாம நம்ம பட்டணத்துல கொண்டு போய் இந்த மீன் வியாபாரத்தை பண்ணுவோம். பசங்க சொல்ற மாதிரி வியாபாரம் நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு அடுத்த நாளைக்கே வெண்ணிலா, ஹாசினி அப்புறம் தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்ந்து பட்டணத்துக்கு போய் மீன் வியாபாரத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க வியாபாரத்துக்கு கத்தி கத்தி எல்லாரையும் கூப்பிடும்போது அங்கிருந்த பெரியவர் சாம்ராட்னு ஒருத்தர் ரங்கையாவை பார்க்க அங்க வந்தாரு.
வாங்கய்யா வாங்கம்மா, ரொம்ப ருசியான மீன் இருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். இத சமைச்சு பாத்தீங்கன்னா ருசி சூப்பரா இருக்கும். என்னப்பா இது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தானப்பா? ஓஹோ, மீன் வாங்க வந்திருக்கீங்களா? ஆமா, இது வேணுமா அது வேணுமா? அதெல்லாம் இருக்கட்டும், நாலு பேரு வியாபாரம் பண்றீங்க, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மீனா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, எல்லார்கிட்டயும் ஒரே விதமான மீன் தான் இருக்கு. அப்புறம் எதுக்குங்க எல்லாரும் தனித்தனியா வியாபாரம் பண்ற மாதிரி தனித்தனியா நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஐயா, நீங்க எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? நாங்க ஒன்றும் வேலை செய்யறவங்க இல்லை, நாங்கெல்லாம் வியாபாரம் பண்றவங்க, தெரியும்ல. வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும்போது சாம்ராட் வெண்ணிலாவை பார்த்தாரு. வெண்ணிலாவை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியமும் பட்டாரு சாம்ராட்.
நீ நீ என் வசுதாராவோட பொண்ணு தானே நீனு?
பெரியவரே, யாரு நீங்க? எங்க அக்காவை உங்க பொண்ணுன்னுட்டு சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இவ உன் தங்கச்சி தானே? ஐயோ, நாங்க உங்களை தேடாத இடமே இல்ல. வசுதாரா உங்களை எவ்வளவு நாள் தேடி கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு தேடணும், ஆனா நீங்க கிடைக்கவே இல்லையே. யாரு சார் நீங்க? இவங்க என் பக்கத்து வீட்டுலதான் இருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்குன்னு யாரும் கிடையாது. இப்ப என்ன திடீர்னு நீங்க வந்து சொந்தம் கொண்டாடுறீங்க? என்ன எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா? யாரு முதல்ல? இல்லங்க, நான் தான் இவங்களோட அப்பா. இவங்க அம்மா வசுதரா இவங்களை தேடி தேடி கவலைப்பட்டு இறந்து போயிட்டா.
என்னய்யா சொல்றீங்க நீங்க? கொஞ்சம் விவரமா எங்களுக்கு சொல்லுங்க ஐயா. இல்லங்க, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி எனக்கும் வசுதாராக்கும் இவங்க பிறந்தாங்க. நாங்க பையன்தான் பிறக்கணும்னு நினைச்சோம். ஆனா ரெண்டுமே பொண்ணா பிறந்ததுனால வசுதாரா இவளை கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டா. ஆனா நாங்க எங்க தப்ப உணர்ந்து ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பொண்ணுங்களையும் தேடு தேடுன்னு தேட ஆரம்பிச்சோம். ஆனா எங்கேயுமே கிடைக்கல. அந்த வருத்தத்திலேயே என்னோட மனைவியும் இறந்துட்டா. யோ, யாரு யா நீனு? யாரு திடீர்னு வந்து சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்க? அம்மா, ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்பி போலாம் வாங்கம்மா. இந்த ஆள் என்னவோ நமக்கு பிரச்சனை கொடுப்பான்னு நினைக்கிறேன். வாங்க போலாம்.
ஐயோ எங்க இருங்குங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. இவங்க குழந்தைங்களா இருக்கும்போது யாரோ கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்கன்னு தான் நானும் கேள்விப்பட்டேன். ஆனா ஒருவேளை இவர் சொல்ற மாதிரி இவங்க அவங்களோட குழந்தைங்களாவும் இருக்கலாங்க. எதுவும் யோசிச்சு செய்வோம். என்ன பாட்டி சொல்றீங்க நீங்க? உண்மைதானா? ஆமாம்மா, இவ்வளோ நாள் உங்க கூட இருந்தது உங்க உண்மையான அம்மா அப்பா இல்ல. அவங்களே எங்ககிட்ட உங்களை எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்தோம் தான் சொன்னாங்க. ஒருவேளை இவர் உங்களோட உண்மையான அப்பாவா கூட இருக்கலாமா? அவர் சொல்றதுலயும் உண்மை இருக்கும்.
ஆமாமா, நான் தான் உங்களோட உண்மையான அப்பா. என்ன நம்புங்கம்மா. உங்களுக்காக உங்க அம்மா என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்கா தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க.
அப்படின்னுட்டு சாம்ராட் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வெண்ணிலாவையும் ஹாசினியும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க இருந்த அவங்களோட அம்மா பூஜாவோட போட்டோவை பார்த்தா வெண்ணிலாவும் ஹாசினியும் அம்மா இப்ப இல்லையேன்னுட்டு வருத்தப்பட்டாங்க. பூஜா அவங்களுக்காக சேர்த்து வச்சிருந்த நகை சொத்து எல்லாத்தையும் திறந்து காட்டினாரு சாம்ராட். அதெல்லாம் பார்த்து வெண்ணிலா அம்மா இவ்வளோ யோசிச்சு நமக்காக செஞ்சிருக்காங்களான்னுட்டு சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட நகைகளை போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். வெண்ணிலா போட்டுட்டு இருந்த மோதிரத்தை பார்த்து ஹாசினியும் அதே மாதிரி போடணும்னு நினைச்சா. ஆனா ஒரு மோதிரம் தான் அங்க இருந்தது. அப்போ அக்கா, என்னோட கைக்கும் போட ஒரு மோதிரம் இல்லையே, எனக்கும் மோதிரம் இருந்தா நல்லா இருக்கும்ல? ஆமாண்டி, உனக்கும் மோதிரம் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னா ஹாசினியோட கைக்கு கூட ஒரு மோதிரம் ஒன்று தோன்றுச்சு. அதை பார்த்த வெண்ணிலாவும் ஹாசினியும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்படின்னுட்டு சொல்லும் போது வெண்ணிலா கையில இருந்த மோதிரம் கூட பயங்கரமா மின்ன ஆரம்பிச்சுது. அப்பதான் ஹாசினிக்கு சந்தேகம் வந்தது. அப்ப ஹாசினி வெண்ணிலா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா, அக்கா இது ஏதோ மாய மோதிரம் மாதிரி இருக்கு, நம்ம என்ன யோசிச்சாலும் உடனே வருது பாரு, ஏதோ சக்தி தான் இதுக்கு. ஏ ஆமா ஹாசினி, இதுக்கு ஏதோ பயங்கரமான சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பனா இதை வச்சு நம்ம மீன் மழையை வர வைக்கலாமா? ஆமாக்கா, அப்பனா தங்க மீன் மழை பெய்யற மாதிரி சர சொல்லுக்கா அப்படின்னு ஹாசினி சொன்ன உடனே அங்க தங்க மீன் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த தங்க மீன் மழைய கையில பிடிச்ச ஹாசினி சந்தோஷப்பட்டா.
ஹாய், இங்க பாரு, இப்போ உடனே வெள்ளி மீன் வரணும்க்கா அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே வெள்ளி மீன் மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரும் தங்க மீன் வெள்ளி மீன் ரெண்டுத்தையும் எடுத்து நகைக்கடைக்கு கொண்டு போனாங்க. அதனால நிறைய பணம் வந்தது. இதை பார்த்து சாம்ராட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
இங்க பாருங்கம்மா, எப்பயும் உங்க அம்மா அவளை பத்தி யோசிச்சதே கிடையாது. பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தி தான் யோசிப்பா. அதே மாதிரி நீங்களும் அந்த தாத்தா பாட்டிக்காக யோசிச்சிருக்கீங்க. உங்களை நினைச்சா பெருமையா இருக்குமா.
ஆமாப்பா, எங்களுக்கு கஷ்டமான நேரத்துல எல்லாம் உதவினதே அந்த பாட்டி தாத்தா தான். அவங்க எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. நாங்க அவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும்னு நினைக்கிறோம்.
ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கீங்கம்மா. இனிமேல் நீங்க எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா இருங்கம்மா. உங்க அப்பா உங்களுக்காக என்னைக்கும் நான் துணையா இருப்பேம்மா.
அக்கா, யாராவது ஆபத்துல இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு நமக்கு கிடைச்ச காசை வச்சு உதவி செய்யலாம். அதுவும் கரெக்ட் தான். ஆனா முதல்ல நமக்கு அந்த தாத்தா பாட்டி தான் துணையா இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு அந்த அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருந்தாங்க.